Dindigul ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் ஆலயத்தில் வாசகி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் அருள்பாலித்தார். திண்டுக்கல் ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெக்காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு வாசுகி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வெக்காளியம்மன் திருக்கோவிலின் சார்பாக கோயில் முன்புறம் அமைந்துள்ள வளாகத்தில் பக்தர்களுக்கு அம்மனின் அருட்பிரசாதமான கூழ் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனின் அருட்பிரசாதத்தை பெற்றுச் சென்றனர். அதனைத் தொடர்ந்து வருகின்ற 3ஆம் தேதி ஆடி 18ஐ முன்னிட்டு ஆலயத்தில் திருவிழா தொடங்குகிறது. திருவிழாவை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் கோயில் எதிர்புறம் அமைந்துள்ள வளாகத்தில் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அம்மனின் வேண்டிக் கொண்டதை நிறைவேற்றும் வண்ணம் தீச்சட்டி எடுத்து அலகு குத்தி பூக்குழி இறங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் மாபெரும் அன்னதான விழா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இரவு 9 மணி அளவில் உலக புகழ்பெற்ற அங்கு விலாஸ் அங்குங்கு இன்னிசை கச்சேரியும் நடைபெறுகிறது. மேலும் மாலை 7 மணி அளவில் கோவில் வளாகம் முன்பு வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இவ்விழா ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.